بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان.
இது வந்து தமிழகத்தின் முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல். இப்படி இந்திய அளவில் சொல்றதாக இருந்தால் இந்திய அளவிலே கட்டப்பட்ட இரண்டாவது பள்ளிவாசல். மு முதல் பள்ளிவாசல் வந்து கேரளாவில் இருக்குது, கொடுங்கலூரில் சேரமான் பெருமான்கிற பள்ளிவாசல், அது முதல் பள்ளிவாசல். இது இரண்டாவதாக கட்டப்பட்ட பள்ளிவாசல். அதுக்கான கல்வெட்டு ஆதாரங்கள்லாம் அதற்குள்ளேயே இருக்குது. மிக நீண்ட காலத்துக்கு முன்னாடியே இவர்கள்லாம் பேசுவதை போல இல்லாமல் முஸ்லீம்களுடைய வருகையும் இஸ்லாமும் இங்கே எவ்வளவு காலத்துக்கு முந்தி இருந்துச்சுன்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள். ஆயிரத்தி முந்நூறுனா ரசூலுல்லாவுடைய காலத்துக்கு நெருக்கமான காலம். கிட்டத்தட்ட அந்த நூற்றாண்டை ஒட்டியே தான். உள்ளே இருக்கிற கல்வெட்டு என்ன பேசுதுன்னு கேட்டால் ஹிஜ்ரி நூற்றி பதினாறாவது ஆண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. ரசூல்லா மௌத்தா போய் நூற்றி ஆறு ஆயிரத்தி நானூறு வருஷத்தில் நூற்றி ஆறு வருஷம் முடிகிறதுக்குள்ளாக ஒரு எங்கோ இருக்காது, இது எங்கேயோ இருக்குது. ரசூல்லா பிறந்த இடம், அவங்க பிரச்சாரம் பண்ண பூமி, அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லுகிற அளவிற்கு நெடுந்தொலைவு பயணம். ஒரு கடல், அன்னைக்கெல்லாம் கடல் பயணம் சாத்தியமாக இருந்துச்சு. ஒருவேளை கடற்கரை பகுதிகளாக இருந்தால் கூட ஏற்றுக்கொள்ள முடியுது. கடல் பயணம் இருந்துச்சு, மக்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க, அதில் சில பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னு. திருச்சி அப்படிப்பட்ட பூமியும் இல்லை, கடல் பகுதியும் இல்லை. ஒரு கேரளா கரையோரமாக இருக்குது, அரபிக்கடை கரையோரமாக இருக்குதுன்னா கூட கேரளாவில் சொல்கிற பள்ளிவாசல் கூட அதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழகத்தில் அதுக்கான வாய்ப்பே இல்லாத மையப்பகுதியில் உட்கார்ந்துருக்கிறோம். நெடுந்தொலைவு நிலப்பகுதியை கடந்து வந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும். அவ்வளவு நெடுந்தூர பயணம், கடலை கிராஸ் பண்ணி கடலை தாண்டி ஒரு நி நிலப்பகுதியை கடந்து ஒரு பகுதிக்கு வந்து யாரோ ஒருத்தர் குடியேறி இருந்தாருன்னு சொன்னால் ஓகே, அதை ஏற்றுக்க முடியும். அது கூட யாரோ ஒருத்தர் அப்படியே டிராவல் பண்ணியே வந்திருக்கார் போல இருக்கும், அங்கே வந்து இருந்திருக்கார் போல இருக்குன்னு. பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்குது அப்படின்னா ஒருத்தருடைய வருகை, ஒருத்தருக்காண்டி எப்படி இல்லை, அவர் வீட்டிலே தொழுதிருப்பாரு. அப்போ பள்ளி கட்டப்பட்டிருக்குன்னா அந்த ஒருத்தர் காரணமாக பல பேர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாங்க. அப்பவுமே மக்கள் வந்து பள்ளியில் வந்து தொழுகிற அளவிற்கு ஒரு பெரும் எண்ணிக்கையில் மக்கள் இருந்திருக்கிறாங்க, பள்ளிவாசலுடைய தேவை இருந்திருக்குது. அதனால ஒரு பள்ளி கட்டப்படுகிற அளவிற்கு இந்த பகுதி முழுவதும் முஸ்லீம்கள் நிறைந்த ஒரு பகுதியாக அது இருந்திருக்குங்கிற பல விஷயங்களை இந்த செய்தி நமக்கு சொல்லுகிறது. குறிப்பாக நம்முடைய வேர் இந்த மண்ணில் மிக மிக ஆழமானது, ரொம்ப டெப்த்தாக ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதை சொல்லுகிற மிகச்சிறப்பான ஒரு வரலாற்று ஆவணமாக இன்னைக்கு மிச்சம் இருக்கிறது.